சற்றுமுன் வெளியான முக்கிய மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் இருக்கு அதாவது அனைவருமே தமிழகத்தில் இன்னுமே மின்கட்டணம் செலுத்த தேவையே இல்லை இலவசம் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு நம்ம என்ன பண்ணணும் யாருக்கு இலவசமா கொடுக்க போறாங்க எவ்வளவு யூனிட் வரி இலவசம் அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சிக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம முழுக்க பாருங்க அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது தெளிவா புரியும் அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க சொல்லிட்டு போங்க இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம் நம்ம தமிழகத்துல எடுத்துக்கிட்டோம்னா மாத மாதம் நூறு யூனிட் இலவச மின்சாரம் ஃப்ரீ அப்படின்றது கொடுத்துட்டு வராங்க இதை தொடர்ந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் கரண்ட் பில் அப்படின்றது எடுக்கப்படுது ஸோ இதுதான் இப்ப இருக்க நிலவரம் இப்பன்னு சொல்லி பார்த்தோம்னா நமக்கு எவ்வளோ யூனிட்கு எவ்வளோ வந்து சார்ஜ் பண்றாங்க அப்படின்னா அப் டு ஃபோர் ஹண்ட்ரட் யூனிட்ஸ்க்குள்ளார உங்களுக்கு ஓடி இருக்கு அப்படின்னா ஒரு யூனிட்க்கு நாலு ரூபாய் எண்பது பைசா நானூறுக்கு மேல ஐநூறுக்குள்ளார உங்களுக்கு யூனிட் வந்திருக்கு அப்படின்னா ஒரு யூனிட்க்கு ஆறு ரூபா

பண்றாங்க இது வந்து நம்ம தமிழகத்துல இப்ப இருக்கக்கூடிய யூனிட் பிரைசஸ் ஸோ இதை வந்து ஹை பண்ண போறதாகவும் தகவல் இப்ப வந்து வெளியாயிருக்கு ஸோ இது போக போக வந்து இந்த கரண்ட் பில் இன்க்ரீஸ் பண்றதுனால யாருக்கு லாஸ்னா மக்களுக்கு தான் லாஸ் மக்கள் தான் இதனால வந்துட்டு கண்டிப்பா ஒரு துயரத்தை வந்து அனுபவிக்க போறாங்க ஸோ இதற்காக ஒரு சூப்பரான அப்டேட் தான் கொண்டு வந்திருக்காங்க இலவசமா நீங்க மின்சாரத்தை பயன்படுத்திக்கலாம் அது மட்டும் இல்லாம மீதி இருக்கக்கூடிய மின்சாரத்தை நீங்க வேற தொழிற்சாலைகளுக்கு கொடுத்தும் அதை பணம் பணமாக மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஸ்கீமை தான் கொண்டு வந்திருக்காங்க அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் இதற்கு நீங்கள் மின் கட்டணம் செலுத்தணும் அப்படின்ற அவசியமே கிடையாது பிரதமரோட சூரிய வீடு இலவச மின்சார திட்டம் அப்படின்ற திட்டத்தின் அடிப்படையில் தான் நாம் இலவசமாக கரண்ட் பில்லே கட்டாமல் மின்சாரத்தை யூஸ் பண்ண போகிறோம் ஸோ இது என்ன திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம வீட்டோட மேற்கூரையில் நம்ம சோலார் பேனல்களை நிறுவது மூலமாக இந்த திட்டத்தின் மூலமாக நம்மளால் பயன்பெற முடியும் ஸோ இதற்கு மானியம் அப்படின்றதும் மத்திய அரசு கொடுக்கறாங்க கிட்டத்தட்ட சொல்லணும்னா உங்களுக்கு எழுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வரையும் உங்களால இந்த திட்டத்தின் மூலமா மானியம் வாங்க முடியும் சூரிய சக்தி இயங்கக்கூடிய இந்த பேனல்களை நாம நம்மளோட வீட்டு மேற்கூரையில நிறுவுவது மூலமா நமக்கு வந்து முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் அப்படின்றது கிடைக்கும் நீங்க கிட்டத்தட்ட எல்லாருமே அந்த ஸ்டேஜுக்கு தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருப்போம் இலவசமா நம்ம வந்து கரண்ட் பில்லே கட்ட தேவையில்ல மீதி இருக்க இந்த சோலார் பேனல் மூலமா சேவ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கரண்ட்டை வந்து நம்ம எலெக்ட்ரிக் ஸ்கூட்டர்ஸ்க்கு சார்ஜ் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம் இல்லைன்னா தொழிற்சாலைக்கு வந்து கொடுக்கலாம் இதன் மூலமாக நம்ம மாதம் மாதம் வந்துட்டு பதினஞ்சாயரூவால இருந்து பதினெட்டாயரூபா வரையும் நம்மளால் இன்கமும் ஏர்ன் பண்ண முடியும் வீட்டில் இருந்தே இந்த மின் சக்தி மூலமாக வரக்கூடிய அந்த கரண்ட்டை வச்சு பிரதமரியன் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் மூலமாக நமக்கு மானியம் எப்படி வழங்கப்படும்னா நீங்கள் ஒரு கிலோ வாட் அமைப்புக்கு வந்து போடுறீங்க அப்படின்னா முன் முப்பதாயரரூவா வரையும் மானியம் கிடைக்கும் அதுவே வந்துட்டு இரண்டு கிலோ வாட்னா அறுபதாயிரரூபா கொடுப்பாங்க மூன்று கிலோ வாட் அளவுக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா எழுவத்தி எட்டாயிரரூபா மானியம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் ஸோ இது மூலமாக நீங்கள் பயனடைந்துக்கலாம் இப்போது நீங்கள் இந்த சோலார் பேனலாக அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா உங்களுக்கு இந்தியாவில் வசிக்கக்கூடிய நபராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த வீடு வச்சிருக்கணும் மேலே வந்து சோலார் பேனல் போடுற மாதிரி இருக்கணும் அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க ஸோ அது கூடவே பார்த்தீங்கன்னா வேற எந்த ஒரு ஸ்கீம்லேயும் சூரிய சக்தி மின்சாரத்திற்கான மானியம் பெற மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கீம்லேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்காங்க இதுதான் தகுதிகள் நம்ம இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சோன்னா எங்கே போய் விண்ணப்பிக்கணும்னு சொல்லி பார்த்தோன்னா ஆன்லைன் மூலமாக விண்ணப்பம் வந்து விண்ணப்பிக்கலாம் டபுள்யூ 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 டாட் பிஎம் எஸ்யூஆர்ஒய் ஏ ஜிஹெச்ஏஆர் டாட் ஜிஓவி டாட் ஐஎன் ஸோ இந்த இணையதளத்துக்குள்ளார நீங்க போயிட்டு ஸோ அது மூலமா தான் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும் இதன் மூலமாக தான் உங்களுக்கு மானியம் அப்படின்றதும் கொடுப்பாங்க நீங்க இதற்கு எலிஜிபிளா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் இந்த மானியம் அப்படின்றதும் உங்களுக்கு கொடுக்கப்படும் அது மூலமா நீங்கள் அந்த சோலார் பேனலை வீட்டிற்கு மேலே வந்து நிரூபிக்கலாம் அது மூலமா பயனும் அணைய முடியும் ஸோ யாருக்கெல்லாம் இது வந்து பயன் கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பா இந்த இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி சோலார் அமைச்சுக்கோங்க கண்டிப்பா இந்த அறிவிப்பு நம்புகிறேன் மேலும் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுங்க நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும்